இப்ப மிகைப்படுத்தி பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவையும் பல வடிவத்திலே இன்னைக்கு வித்தியாசப்படுத்தி தவறான உபதேசத்தை ஜனங்களுக்குள்ளே பரப்புகிறவர்கள் உண்டு. இப்ப இயேசு கிறிஸ்துவை எங்கே பிறந்தார் என்பதை குறித்தெல்லாம் வேதம் என்ன செய்து நம்ம பார்க்கிறோம். அவர் வந்து எங்க பிறந்தாரு? பெத்லகேமில என்ன செஞ்சாரு? பிறந்தாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் எகிப்துல போய் என்ன செய்யறாங்க? இருக்கிறாங்க. பின்பாக அந்த எகிப்திலிருந்து மறுபடியும் எங்க வர்றாங்க? நாசரேத் ஊர்ல வந்து அவங்க வாழ்ற விஷயத்தை பார்க்கிறோம். அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்துவை எங்க வேதாகமத்துல பார்க்கிறோம்? 12 வயசுல பாக்குறோம். எருசலேமுக்கு என்ன செய்யறாங்க? அங்கே பண்டிகைக்கு போயிட்டு வரும்பொழுது இயேசுநாதர் காணாம போயிடுறாரு. அவங்க தேடிக்கொண்டே தேவாலயத்துக்கு என்ன செய்யறாங்க? போகிறாங்க. தேவாலயத்துக்கு போய் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து அங்கே குருக்கள்மார்கள் மத்தியிலே மிகுந்த ஞானம் உள்ளவர்களாய் அவருங்களுக்கே பெரிய பெரிய குருமார்களுக்கு டஃப் கொடுக்கும்படி என்ன செய்யறாரு? அவங்களுக்கு நிறைய விஷயங்களை பேசுறது இவங்க பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாங்க. எல்லாம் ஆச்சரியப்பட்டு பிரமித்து போய் நிக்கிறாங்க. அப்ப தேடிக்கொண்டு போகிற மரியாளும் யோசேப்பும் விசாரத்தோடு உம்மை நாங்கள் தேடினோமே, கஷ்டப்பட்டு மகன் எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டானோ என்கிற அந்த பரிதபிப்பிலே நாங்கள் உண்மை தேடிக்கொண்டு வந்தோமே, எப்படி நீ என்கிட்ட சொல்லாம போகலாம் அப்படின்னு கேட்டப்ப இயேசுநாதர் சொல்றாரு, நான் உங்க பிதாவுக்கு அடுத்த விஷயத்தில் நான் இருக்க வேண்டும் அல்லவா, என்ன எதுக்கு தேவையில்லாம தேடுறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் இயேசுநாதர் எங்கே இருந்தார், எங்கே வாழ்ந்தார் என்ற எந்த சம்பவமும் பைபிளில் என்ன செய்யல, இல்லை. திடீரென்று எங்கதான் அதுக்கப்புறம் இயேசு வர்றாரு? எங்க இயேசுநாதர் வர்றாரு? யோவான் ஸ்நானம் ஞானஸ்நானம் கொடுக்கும்போது இயேசுநாதர் என்ன செய்யறாரு? வருகிறார். வந்து என்ன செய்யறாரு? ஞானஸ்நானம் எடுக்கிறாரு. ஒரு 40 days fasting போறாரு. அப்படியே ஊழியத்துல என்ன செய்யறாரு? அப்ப நல்லா கவனிச்சீங்கன்னா 12 வயதுக்கு அப்புறம் அடுத்து இயேசு கிறிஸ்து வந்து காட்சி அளிக்கிறது என்னன்னா 30 வயசுல. 30 வயசுல அதுக்கப்புறம் இந்த இடைப்பட்ட காலத்துல என்ன பண்ணாரு, ஏது பண்ணாரு, இந்த விவரங்கள் பைபிளிலே இல்லை. இப்ப பைபிள்ல ஒரு பக்கத்தை காணோம் அப்படின்னு ஒண்ணு காணோம்னு இல்ல, ஆண்டவர் வந்து அது தேவையில்லை அப்படின்னு என்ன செஞ்சிருக்காரு, நமக்கு தேவையானதான் எழுதி வச்சிருக்கிறாரு. இயேசுநாதர் வந்து இன்னைக்கு பல சபைகளே சாட்சி சொல்ற நம்ம ஊர் அம்மா மாதிரியா முனியம்மா மாதிரியா உட்காந்துட்டு அப்படியாக நான் 2 நடை எடுத்து வைத்தேன், பின்பாக அப்படி பேருந்திலே ஏறினேன், அப்பொழுது பக்கத்திலே ஒருவர் வந்து உட்கார்ந்தார். அப்பொழுது ஒரு சாட்சி சொன்னோம்னா சுருக்கமா என்ன பண்ணணும், சொல்லிட்டு போகணும். இந்த அம்மா சாட்சி சொல்றதை பாத்தீங்கன்னா எத்தனை ஸ்டெப் நடந்துச்சு, எங்க போனேன், எங்க வந்தேன், எப்படி திரும்பினேன், எல்லாம் சாட்சி சொல்லும். போர் அடிச்சிடும். அது நேரடியா ஆண்டவர் எனக்கு செஞ்சாருப்பா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு போறது இல்ல. அதை விளக்குறேங்கிற பேர்ல என்ன செய்யறதுன்னா சாட்சியே சில அம்மாலாம் அரை மணி நேரம் பேசிட்டு உட்காந்துருக்கும். ஆமா, அந்த மாதிரி பைபிள்ல என்ன செய்யல, பல வளங்கள்ல நமக்கு தேவையானவற்றை வேதாகமம் என்ன செய்கிறது, சொல்லுகிறது. அப்ப இயேசு கிறிஸ்து அங்கே நடந்த 12 வயசுல இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஆண்டவர் ஊழியத்துக்கு வருகிற அந்த 30 வயதிலிருந்து வேதாகமம் என்ன செய்யுது? பதிவு செய்யுது. இந்த இடைப்பட்ட காலத்திலே இயேசு எங்கிருந்தார், எப்படி வாழ்ந்தார், தரவுகள் வேதாகமத்திலே இல்லாதது போல் இருந்தாலும் இருக்கிறது. அப்படி இல்லாதது போல் தோன்றுகிறபடினால இந்த கேப்பை நம்ம ஃபில்லப் பண்ணுவோமே, ஒரு கதை அடிச்சு விடுவோமே அப்படின்னு நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இயேசுநாதருக்கு இந்த இடைப்பட்ட காலத்துல ஒரு கதை அடிச்சு விட்டாங்க. அந்த 12 வயசுக்கு மேல இயேசு எங்க வந்தான்னு தெரியுமா? திபெத் பகுதியில வந்து என்ன செஞ்சாரு தெரியுமா? புத்த பிச்சுக்களோடு சேர்ந்துகிட்டு புத்தரை தன் குருவாக ஏற்றுக்கொண்டு அவர் என்ன செஞ்சாருன்னா, இந்தியர்கள் மத்தியில என்ன செஞ்சாரு? ஊழியம் செஞ்சுட்டு போனாரு அப்படிங்கிற ஒரு கட்டுக்கதை என்ன செஞ்சு விட்டாங்க. ஆமா, இது எப்ப கட்டிவிடப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா 18ஆம் நூற்றாண்டு 19ஆம் நூற்றாண்டுல ரஷ்ய எழுத்தாளர் ஒருவர் தன்னுடைய புத்தகத்துல என்ன செய்யறாருன்னா, இயேசு கிறிஸ்து வந்து திபெத் பகுதியில வந்தாரு, அங்க இருக்கிற மடாதிபதிகளிடத்துல புத்தரை பத்தி அறிந்து கொண்டு புத்தத்தினுடைய அந்த விஷயங்களை உள்வாங்கி கொண்டார் என்று அவருடைய புத்தகத்தை எழுதினார். இதனுடைய தரவுகள் அந்த மடாதிபதியிலே பழைய புத்தக சுருட்களிலே இருக்கிறது என்று வேற எழுதிட்டார். எப்ப இதை எழுதுறாரு? 19ஆம் நூற்றாண்டுல லாஸ்ட்ல. இயேசுநாதர் வாழ்ந்தது எப்ப? முதலாம் நூற்றாண்டுல. 19ஆம் நூற்றாண்டுல ஒரு பய ஒரு புத்தகத்துல என்ன செய்யறான், இப்படி ஒண்ணு இருக்குங்கிற மாதிரி எழுதிட்டான். சரி, நம்மால் இதை கேட்டு சும்மா இருக்க முடியுமா? நீங்கள் நானும் வேணா சும்மா இருப்போம். ஏதோ ஒண்ணு சொல்றான், உண்மையா இருந்தானே இல்லான்னு நமக்கு என்ன, அது நம்பிட்டு போற கேஸ் கிடையாது. அப்ப இதை கேள்விப்பட்ட சில வரலாற்று ஆசிரியர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, உடனே என்ன செஞ்சிட்டாங்க, திபெத்துக்கு போயிட்டாங்க. போயிட்டு எங்க அந்த தரவு, பழைய தரவு ஏதோ தோல் சுருள்ல இருக்காமல உங்ககிட்ட, இயேசுநாதர் இங்க வந்ததாகவும் புத்தத்தை ஏற்றுக்கொண்டதாகவும் அப்படிங்கிற தரவுகள் இருக்காமல அப்படிலாம் இல்லையே, எங்ககிட்ட அப்படி இல்லவே இல்லையே அப்படின்ட்டாங்க அவங்க. அப்ப நல்லா கவனிங்க, இது இன்ன வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு யூடியூப்ல சில ஆள்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க உட்காந்துட்டு, இயேசுநாதர் இந்தியாவுக்கு வந்தார் தெரியுமா, அவர் ஒன்னும் ஜெர்மன் நாட்டுக்காரனை போல சிகப்பாலாம் இல்ல, அவர் நம்ம நாட்டு மாதிரி கருப்பா தான் இருந்தார். அவர் எப்படியே அப்படியே அலைஞ்சு அந்த 2000 வருஷத்துக்கு முன்னால வந்தாரு. ஏன்னா புத்தர் எப்ப தோன்றினவர்? கிபி 4ஆம் நூற்றாண்டுல 450க்கு மேல தோன்றினவர். அப்ப புத்தம் என்ன போதிக்குதோ அதைத்தான் என்ன செய்தாரு, இயேசுவும் போதித்தார். பாருங்க, எப்படி புத்தர் அன்பை போதித்தாரோ, புத்தர் எப்படி கருணையை போதித்தாரோ, இயேசுநாதர் என்ன செஞ்சாரு, அதே கருணையை தான் என்ன செய்யறாரு, போதிக்கிறாரு, அதே அன்பை தான் போதிக்கிறாரு. அப்ப இயேசுநாதருக்கு இந்த கருணையும் அன்பும் போதிக்கிற விஷயம் எப்படி வந்ததுன்னா, புத்தத்தை ஏற்றுக்கொண்டதுனால தான் வந்தது. இப்ப புத்தத்தை எப்படி ஏற்றுக்கொண்டார் நிரூபிக்கிறது பாருங்க, பைபிள் தான் இதுக்கு ஆதாரம். எப்படிடா பைபிள் ஆதாரம்? 12 வயசுக்கு மேல இயேசுநாதர் காணோம், நடுவுல 30 வயசுல தான் என்ன செய்யறாரு, யோர்தான் நதிக்கரைக்கு வர்றாரு. அப்ப இந்த இடைப்பட்ட காலத்திலே இயேசு கிறிஸ்து டிராவல் பண்ணி திபெத்துக்கு வந்து புத்தத்தை ஏற்றுக்கொண்டு புத்தத்தில் இருக்கிற அன்பையும் கருணையும் உள்வாங்கி கொண்டு மீண்டுமாக அங்கே சென்று என்ன செஞ்சிட்டாரு, போதிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு அந்த இவங்க ஃபில்லப் பண்ணி விட்டாங்க.
பிளைன் பக்கத்தை என்ன பண்ணிட்டாங்க? இஷ்டத்துக்கு கட்டு கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும் என்று வாசிக்கிறோம் பாத்தீங்களா? அந்த மாதிரி கட்டுக்கதை கட்டி விட்டாங்க. இந்த கட்டுக்கதையை எப்ப கட்டுறாங்க? 19ஆம் நூற்றாண்டுல. இப்படி ஏகப்பட்ட கட்டுக்கதைகள். இயேசு கிறிஸ்து பரிசுத்தமானவர், அவரு 30 வயசுலேயே ஊழியத்துக்கு வந்து 33 வருஷத்துல உலக மக்களுடைய பாவங்களுக்காக மரித்து பரமேறிட்டார்னு பைபிள்ல 2000 வருஷத்துக்கு முன்பாகவே சரித்திர ஆவணங்கள் இருக்கிற பட்சத்திலையும் இவங்க 18ஆம் நூற்றாண்டுல திடீர்னு இயேசுநாதருக்கு கல்யாணம் பண்ணி வச்ச ஆட்கள் நம்ம ஆட்கள்லாம். இயேசுநாதர் கல்யாணம் பண்ணிட்டாரு தெரியுமா உங்களுக்கு? மகதலேனா மரியாளுக்கும் அவருக்கு என்ன பண்ணிருச்சு? கல்யாணம் நடந்து விட்டது. அவருடைய சந்ததிகள் இன்னைக்கும் இருக்கிறார்கள் வெளிநாட்டிலே. ஆமா, நாங்க இயேசுநாதருடைய பிள்ளைங்கன்னு சொல்லிக்கிட்ட ஒரு கூட்டம் இருக்குது இப்படின்னு ஒரு புத்தகம் எழுதி கட்டி விட்டான் கடைசியில. இப்படி பல கட்டுக்கதைகள் என்ன பண்ணிருக்காங்க, பல நூற்றாண்டுகளுக்கு அப்புறம் இப்படி எவனோ ஒருத்தன் கட்டி விட்டதை அதை தரவுகளாக எடுத்துக்கொண்டு இன்னைக்கு பேசுற ஒரு குரூப்பும் இருக்குது. அன்றைக்கு வதந்திகளாக கிளப்பப்பட்டதை இன்னைக்கு ஆவணங்கள் போல என்ன செஞ்சுக்கிறது, எடுத்து விட்டுறது. இப்ப நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தாரா? உயிர்த்தெழுந்தப்ப வதந்தியாக அன்னைக்கு கிளப்பப்பட்ட ஒண்ணு என்ன தெரியுமா? இயேசுநாதர்னா உயிர்த்தெழுதலைங்க. இந்த சீசர்கள் என்ன செஞ்சுட்டாங்கன்னா, இயேசுநாதர் புதைக்கப்பட்ட இடத்துல களவா கொண்டு போயிட்டாங்க. திருடி கொண்டு போய் அந்த பாடி என்ன பண்ணிட்டாங்க, வேற எங்கேயோ மறைச்சிட்டாங்க. இயேசுநாதர் உயிர்த்தெழுந்துட்டாருங்கிற விஷயத்தை பரப்பி விட்டாங்க அப்படின்னு அங்கே சிலர் வதந்தியாக கிளப்பி விட்டார்கள் சிலர். அதுக்கு ஆவணங்கள் ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. இவங்க இயேசு கிறிஸ்து மேல வச்ச கோபத்தினால என்ன செஞ்சாங்க, இந்த ஒரு கூற்றை பேசினாங்கல்ல, அது ஆதாரமா எடுத்துக்கிட்டு இன்னைக்கு பேசுற ஒரு கும்பல் இருக்குது. எப்படி இருக்கும்? நம்ம ஊர்லயே நடக்குதா இல்லையா? சிலர்லாம் பாத்தீங்கன்னா உங்களை பத்தி எதுவுமே தெரியாது, உங்களை பத்தின எந்த விஷயமே தெரியாது. ஆனா யாரோ ஒருத்தர் உங்களை பிடிக்காத ஒருத்தவன், உனக்கு தெரியுமா அந்த அந்த அக்காவை பத்தி உனக்கு தெரியுமா, அந்த அக்காவும் அந்த ஆளும் ஒரு நாள் அங்க பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டேன் தெரியுமா, அவ்வளவுதான். இது இவன் பார்த்துக்க மாட்டான் ஒண்ணு மாட்டான், பிடிக்காம கிளப்பி விட்டதுதான். ஆனா இது பரவி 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 உண்மையிலேயே அந்த ஆளை தப்பான ஆளாவே ஊரு ஃபுல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க கடைசியில. அது போல வதந்திகளை ஆதாரமாக பேசுகிற எத்தனையோ விஷயங்கள் இந்த உலகத்துல என்ன பண்ணி இருக்குது, பரவிக்கொண்டுதான் இருக்கிறது. அது போல ஒரு மிகப்பெரிய வதந்தி தான் என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து எங்க வந்தாரா? திபெத்துக்கு வந்தாரா, புத்தத்தை ஏத்துக்கிட்டாரா, அப்புறம் போய் அந்த புத்தத்தின் உபதேசங்களை மறுபடியும் இஸ்ரேல் நாட்டுல போய் என்ன செஞ்சாரா, போய் உபதேசித்து ஒரு மதத்தை தோற்றி வச்சுட்டு போயிட்டாராம் அப்படிங்கிற ஒரு வதந்தி. ஆனா நல்லா கவனிங்க, வேதாகமத்திலேயே இயேசு அந்த இடைப்பட்ட நாட்களிலே எங்கே இருந்தார் என்று பதிவு செய்யப்பட்டிருக்குது. வாசிக்கிறோம் பைபிள்ல, இயேசு தான் வளர்ந்த ஊராகிய எங்க வந்தாரு? அவர் கலிலேயாவில தான் இருந்தாரு, நாசரேத்து ஊர்ல தான் இருந்தாருன்னு பல வசனங்கள் இருக்குது. அவர் வளர்ந்த ஊர் எந்த ஊரு? பைபிள்ல தெளிவா இருக்கு, நாசரேத் என்கிற ஊர்ல தான் அவர் வளர்ந்தாருங்கிறது தெளிவாவே இருக்குது. அப்ப வளர்ந்த ஊருன்னு சொல்லும் போதே அங்க என்ன இருக்குது, விடை வந்துருச்சு. அந்த இடைப்பட்ட காலத்துல இயேசு கிறிஸ்து எங்க தான் வளர்ந்திருக்கிறாரு?
அப்ப இயேசுநாதர் எங்கே வளர்ந்தார் என்பதையும் பைபிள் என்ன செய்யிருக்குது, ரொம்ப தெளிவா இருக்கும்போது இயேசுநாதர் இடையில எங்க திபெத்துக்கு போனாரு? இவனா கட்டி விட்டான், சொல்லி விடுவோம். ஏன் தெரியுமா? அந்த நாட்கள்ல இயேசு கிறிஸ்தான் உண்மையான கடவுள் என்று சுவிசேஷம் பரம்பின அந்த நாட்கள்ல இது மேல கோபமானவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா? இயேசு கிறிஸ்துவை ஒரு சாதாரண யோகியாக காண்பிக்க வேண்டும், இயேசு கிறிஸ்து ஒரு சாதாரண ஞானியாக காண்பிக்க வேண்டும், இயேசு கிறிஸ்து ஒரு சாஃப்டான ஒரு பிச்சு போல காண்பிக்க வேண்டும் என்பதற்காக என்ன செஞ்சாங்கன்னா கட்டிவிடப்பட்ட கதைகள். ஏன்னா கடவுள்னா வந்து நிறைய பேர் ஏற்றுக்கொண்டு என்ன செய்யறாங்க போறாங்கல்ல. இயேசு கிறிஸ்து ஒரு சாதாரண யோகிங்க, அவரும் வந்து பாத்தீங்கன்னா புத்த மதத்தில் இருக்கிற ஒரு கிளை மாதிரிதாங்க அப்படின்னு திரிச்சு விட்டோம்னா நிறைய பேர் ரட்சிப்பதிலிருந்து தள்ளிடலாம்ல. இது சாத்தான் பொழுத தந்திர திட்டங்கள். இதெல்லாம் ஆவணங்கள் அது இதுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா. இதெல்லாம் என்னன்னா சாத்தான் வந்து இடையில கொண்டு போற திட்டங்கள். சில மனிதர்களை இதற்காக என்ன செய்யறான், பயன்படுத்துறான். அவங்க மூலியமாக இந்த மாதிரி கட்டுக்கதைகளை கட்டி விட்டு ஜனங்கள் உண்மையை நம்பாதபடி, உண்மை தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை நம்பாதபடி இப்படி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போக செய்கிற காரியங்கள் இதெல்லாம். அதனால அன்னைக்கே பைபிள் சொல்லியிருக்கு, கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். இந்த கட்டுக்கதைகளுக்கு இன்னும் பல பேர் சாய்ஞ்சு போயிட்டு இருக்கிறான். உண்மையிலேயே இயேசுநாதர் இங்கதான் வந்து சுத்திட்டு இருந்தார் போல, அவர் காலடி பதிந்த தடமெல்லாம் இருக்குதுன்னு வேற கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறான். என்னத்த சொல்றது? ஆனா நல்லா கவனிச்சீங்கன்னா புத்தருக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் ஏணி வச்சாலும் என்ன செய்யாது? போதனைகளை ஒரு ரீதியில பார்க்கும்போது ஒரே மாதிரி உங்களுக்கு தோன்றலாம். புத்தரும் அன்பை குறித்து போதித்தார், புத்தரும் கருணை குறித்து போதித்தார். ஆனா புத்தர் போதிக்காத பல சத்தியங்களை இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறாரு? போதிக்கிறார். புத்தர் போதி மரத்தடியிலே நான் ஒரு நல்ல வழியை கண்டேன் என்று புத்தர் பேசுகிறார். புத்தர் என்ன பேசுகிறார்? நான் வழியை கண்டேன் என்று புத்தர் பேசுகிறார். இயேசு என்ன பேசுகிறார்? நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்று இயேசு பேசுகிறார். புத்தர் என்ன பேசுகிறார்? ஆசையே அழிவுக்கு காரணம் என்று புத்தர் பேசுகிறார். ஆனா இயேசு கிறிஸ்து என்ன பேசினார்? உங்கள் அழிவுக்கு பாவமே காரணம், அந்த பாவத்துக்கு பரிகாரம் யார்? நான் என்று இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறாரு? போதிக்கிறார். புத்தருடைய போதனை வேறு, இயேசுநாதருடைய போதனை வேறு. பல உபதேசங்களிலே புத்தருடைய உபதேசமும் இயேசு கிறிஸ்துடைய உபதேசமும் மாறுபட்டது. புத்தர் உங்களுடைய செயல்பாட்டின் மூலியமாகத்தான் நீங்கள் வாழ முடியும், உங்களை நீங்கள் நம்புங்கள் என்று புத்தர் பேசினார். ஆனா இயேசு கிறிஸ்து என்ன பேசினாரு? நீங்க தேவனோடு உறவு இருந்தால் தான் நீங்கள் என்ன செய்ய முடியும்? மீட்படைய முடியும், நீங்கள் நன்றாக வாழ முடியும் என்று இயேசு பேசினார். தேவனோடு கூட இருக்கிற உறவை முக்கியப்படுத்தினது இயேசு கிறிஸ்து. ஆனா வந்து புத்தர் போதித்தது உறவை அல்ல, தன்னையே அடக்கியாள், தன்னையே கட்டுப்படுத்திக்கொள், கட்டுப்படுத்திக்கொள், அப்படியே தியான நிலைமையில உட்கார்ந்துரு, ஒன்னும் செய்யாத அப்படிங்கிற மாதிரி போதனை யார் போதனை? புத்தருடைய போதனை. ஆனா இயேசுநாதர் போதனை பார்த்தீங்கன்னா அப்படியே நேர் ஆப்போசிட் போதனை. இயேசு சொன்னா நானே வழி, பரலோகம் போறதுக்கு நான் தான் என்ன பண்ணுது வாசல் அப்படிங்கிறார்.
சோ புத்தருக்கும் இயேசுவுக்கும் எந்த அடிப்படையிலே பார்த்தாலும் என்ன செய்யாது, ஏணி வச்சாலும் எட்டாது. நீங்க புத்தருடைய கொள்கை என்னன்னு போய் வாசி பாருங்க. அந்த கொள்கைக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்த சத்தியத்துக்கும் என்ன செய்யுது, மலைக்கும் மடுவுக்கும் உள்ள ஒரு வித்தியாசமாக என்ன செய்யும் இருக்கும். அது வந்து எட்டவே எட்டாது. அந்த மாதிரி ஒரு பெரிய வித்தியாசங்கள் என்ன செய்யுது இருக்குது. ஆனா என்ன செய்யறாங்கன்னா இவங்க இயேசுநாதருடைய மகிமையை எப்படியாவது கட்டுக்கதையை கட்டி குறைச்சிருவோம், அவர் ஒரு சாதாரண யோகி மாதிரி காமிச்சு விட்டுருவோம், ஒரு சாதாரண ஞானி மாதிரி காமிச்சு விட்டுருவோம், 10ஓடு 11 அவர் என்ன செஞ்சிருவோம் காமிச்சு விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பாட்டுலேயே எழுதியிருப்பாங்க. புத்தன், இயேசு, காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக அப்படின்ட்டு. நல்லா கவனிங்க, அவர்கள் மக்களுக்காக என்ன செஞ்சாங்க, சில விஷயங்களை நன்னறிகளை சொல்லிக் கொடுத்தார்கள். காந்தியடிகள் மக்களுடைய விடுதலைக்காக, நம் நாட்டு மக்களுடைய விடுதலைக்காக என்ன செய்தாரு, போராடினார். ஆனா இயேசு இறைவன், இறைவனை கொண்டு வந்து எங்க சேர்க்கிறாங்க, சாதாரண மனிதனாகிய காந்திக்கும் புத்தனுக்கும் கொண்டு வந்து என்ன செய்யறாங்க, இணைக்கிறது. என்னைக்குமே புத்தர் தான் கடவுள்னு சொல்றாரா? சொல்லவே இல்லை. புத்தர் வந்து சொல்லவே இல்லை. ஆனா இயேசு கிறிஸ்து என்ன செய்யறாரு, நான் தான் தேவன், நான் என்னுடைய மரணத்தின் மூலியமாக முழு மனுக்குலமும் என்ன செய்யுது, மீட்கப்படுகிறது என்று சொல்லி தெளிவாக இயேசு என்ன செய்கிறாரு, பேசுகிற விஷயத்தை பார்க்கிறோம். குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன் என்று வேதம் சொல்லுகிறது. குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன் என்று வேதம் சொல்லுகிறது. நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறாரு, பேசுகிறார். அநேக விஷயங்கள் மாறுபட்ட விஷயங்கள். ஆனா அந்த உலகம் என்ன செய்யுதுன்னா, இயேசுநாதனை நைஸா கொண்டு வந்து மனுஷன் கூட நல்ல மனிதரோட ஒப்பிட்டு பேசி அவருடைய மகிமை என்ன செய்யுது, சாதாரண விஷயமாக நீர்த்து போக செய்கிற ஒரு விஷயத்தை மனிதர்களை, சில மனிதர்களை பிசாசு என்ன செய்யறான், பயன்படுத்தி இப்படி தந்திரத்தின் மூலியமாக மக்களை வஞ்சிக்கிறது.